அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திர சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அண்டத்தில் பொதுவாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளது. அவற்றில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஏழாவது நட்சத்திரம் இந்த புரட்டாசி மாத புனர்பூச நட்சத்திரமாகும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசும்பாலையும் நெய்யையும் அதிகம் விரும்பி சாப்பிடுவார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே கல்வி அறிவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் இவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். எந்த ஒரு தவறையும் பதட்டப்படாமல் திறமையாக சுட்டிக்காட்டுவார்கள். இவர்கள் அதிகமாக பொய் பேச மாட்டார்கள். வேகமாக நடக்கக்கூடிய மனிதர்கள் ஆவார்கள். இந்த புரட்டாசி மாத புனர்பூச நட்சத்திரம் எப்படி இருக்கும் என்றால், குயவர்கள் பானைக்கு பயன்படுத்தப்பட்ட சக்கரங்களை சுழற்றுவார்கள். அதுபோல வானத்தில் குயவனின் சக்கரம் போல இந்த புரட்டாசி மாத புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரமானது ஆண் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. இந்த புனர்பூச நட்சத்திரமானது மரங்களில் மூங்கிலாகவும் மிருகங்களில் பெண் பூனையாகவும் இருக்கிறது. கடக ராசியையும் மிதுன ராசியையும் சேர்க்கும் நட்சத்திரமாக இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்கு அதிபதி என்று பார்த்தால் குரு பகவான் அவர்கள். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்று பார்த்தால் தட்சிணாமூர்த்தி அவர்கள். இந்த புரட்டாசி மாத புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்தான் பரம்பொருள் ராமன் அவர்கள். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மறைந்த அவர்கள் ஆழ்வார்கள் திருமலையாண்டார், முதலையாண்டார், என்பார், குலசேகரர் ஆழ்வார். இவர்கள் இந்த புரட்டாசி மாத நட்சத்திரத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் தன்னம்பிக்கைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு திறமை வெளிச்சத்திற்கு வரும். இந்த புரட்டாசி புனர்பூச நட்சத்திரத்தில் எடுக்கும் முயற்சிகள் அதிகமாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். எதிர்பாராத விதமான உங்களுக்கு செல்வம் அதிகமாக சேரும். மீன் செலவுகள் அதிகமாகவும் உண்டு. மேலும் தங்கக்கூடிய வீட்டில் நிம்மதி இல்லாமல் வெளியில் தங்க நேரிடும். இந்த புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் குடும்பம் நிம்மதி அதிக அளவில் குறையக்கூடும். கணவன் மனைவி தம்பதிகளிடையே வருத்தமும் கடுமையான நிலை மற்றும் அதிகப்பட்டு சண்டை சச்சரவுகள் வரும். பொதுவாக குருவின் ஐந்து ஏழாம் பார்வையில் சகல நன்மைகள் தரும். குருவின் பார்வை கோடி புண்ணியம் தரும் என்று கூறுவார்கள். இந்த குருவின் பார்வை நம் மீது இருந்தால் மட்டுமே திருமணம், மக்கள் செல்வம், சிறந்த பதவி போன்றவை ஏற்படும். இந்த குருவின் பார்வை இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நம் மீது பட ஆலங்குடி ஆபத்தாகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அதற்கான வழிபாடு முறைகளை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையும் குழந்தை பாக்கியமும் குருபலனும் அதிகமாக உங்களுக்கு நன்மை தரும். இங்கு பரம்பொருள் தட்சிணாமூர்த்தி அவர்கள் குருவாக இருக்கிறார்கள். மேலும் ஜனாதி முனிவர்களுக்கு வேதங்களை கற்றுத்தருகிறார். இவரையே குருவாக வணங்கி வழிபடுகின்றனர். மேலும் விஸ்வாமித்திரர், புலஸ்தியர், காகபுண்டர், அதிசங்கரர் ஆகியோர் தட்சிணாமூர்த்தி அவர்களை வணங்கி பேறு அடைந்துள்ளனர். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அருமருந்தாக இந்த கோவில் விளங்குகிறது. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி அவர்களை வழிபட மனமகிழ்ச்சி, குழந்தை செல்வம் ஆகியவற்றை கொடுப்பவர். அவருக்கு நீங்கள் மஞ்சள் ஆடை அணிவித்து மஞ்சள் வஸ்திரம் கொடுத்தால் மிக சிறந்த பலனாகும். நெய்வேத்தியமாக கொண்டைக்கடலை நீங்கள் படைக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்தில் நவகிரகங்களில் பிரதான இடம் குரு பகவான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. திருமண பேருக்காக வேண்டியும் மக்கள் பேருக்காக வேண்டியும் குரு பகவான் அவர்களை நாம் அவசியமாக வேண்டுகிறோம். நீங்கள் அதிகாலையில் எழுந்து வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து மாலையில் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானதாகும். மேலும் துறவிகள் மற்றும் பெரியோர்கள், குரு போன்றவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசையை பெறுவது மிக சிறப்பானதாகும். இதுவே சிறந்த குருதோஷ பரிகாரமாகும். உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஜாதகரிடம் காண்பித்தால் குரு சரியில்லை என்று கூறுவார்கள். அதற்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. குருவாரம் அதாவது வியாழக்கிழமையில் உங்களுடைய குருவுக்கு சாந்தி செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். வியாழக்கிழமை வரும் புரட்டாசி மாதம் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி அவர்கள் இருக்கிறார்கள். இவருக்கு நீங்கள் எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், கொண்டைக்கடலை, சுண்டல் ஆகியவற்றை நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அதற்கடுத்து எவரேனும் முன் பெண் குழந்தைகளுக்கு அந்த நிவேதானத்தை கொடுத்துவிட்டு அங்கு இருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் நீங்கள் நிவேதனம் கொடுக்க வேண்டும். இந்த கோவிலானது திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலத்தில் இருந்து ஆலங்குடி என்ற ஊரில் இந்த தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்கிறது. இந்த கோவிலின் தல வரலாறு: சாகாவரம் பெற வேண்டி அசுரர்கள் தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்த போது கொடிய ஆலகால விஷம் வந்தது. இந்த ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் அவர்கள் அந்த தேவர்களை காத்து அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். இந்த தலத்தில் தான் சிவபெருமான் அவர்கள் ஆலகால விஷத்தை உண்டதால் இந்த ஊருக்கு ஆலங்குடி என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஆலங்குடி கோயிலுக்கு வந்தவுடன் முதலில் நீங்கள் விநாயக பெருமான் அவர்களை வழிபட வேண்டும். மேலும் ஞாபக சக்தி குறைவாக உள்ள மனிதர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் நீங்கள் பரம்பொருள் பெருமாள் கோயிலுக்கு சென்று பூஜை செய்து வணங்கி வந்தால் ஞாபக சக்திகளையும் கல்வி அறிவும் நல்ல தேர்ச்சி பெறுவார்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ராமபிரான் அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும். வணங்க வேண்டிய தெய்வமாக சுதர்சன சக்கரம் உள்ளது. இதனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய புண்ணிய கோயிலாக சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோயில் உள்ளது. அடுத்ததாக திருவள்ளுவர் வீரராகவ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் வியாழக்கிழமை என்று இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று நீங்கள் மனதார வழிபட்டால் சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று பரம்பொருள் பெருமாள் அவர்களுக்கு வழிபாடு செய்தால் உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கும். பரம்பொருள் ராமபிரான் அவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் தான் பிறந்தார்கள். உண்மையாக நிலைநாட்டவே மற்றும் சகோதரர் பாசம் எவ்வாறு இருக்க வேண்டும் மற்றும் ஒருவனுக்கு ஒருத்தி நட்பு கொள்ளுதல் மற்றும் எதிரிகளை கடல் கடந்து சென்று அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று இந்த ராமபிரான் அவதாரத்தில் கூறப்ப கூறப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேகமாக தங்களுக்கு தடை வந்தாலும் சென்று கொண்டே இருப்பார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த க இந்த காணொலியில் மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.